ஆங்கில நாவலும் தமிழ்த் தழுவலும். தொடக்க காலத்தில் ஆங்கில நாவல்களின் ஆதிக்கம், தாக்கம் Tamil நாவல் இலக்கிய வரலாற்றில் இடம்பெறத் தொடங்கியது. இதன் காரணமாகத்தான் ஆங்கில நாவல்கள் மொழிபெயர்ப்பாகவும் தழுவலாகவும் வெளிவந்தன. இவற்றிலும் கூடுதலானவை மர்ம நாவல்களாக இருந்தன. நாவல் இலக்கிய வரலாற்றில் இது ஓர் இருண்ட காலம் என்றே சொல்லலாம். மர்மக்கதை, துப்பறியும் கதை போன்ற பரபரப்பு நாவல்கள் தொடக்க காலத்தில் ஆரணி குப்புசாமி முதலியார், வடுவூர் துரைசாமி ஐயங்கார், வைமு கோதை நாயகி, KR Rangaraju, T. Sami ஆகியோர்களால் எழுதப்பட்டது. தி.மா. பொன்னுசாமி பிள்ளை நாவல் முன்னோடிகளில் ஒருவர். தி.மா. பொன்னுசாமி பிள்ளை நாவல் முன்னோடிகளில் ஒருவர். பல மர்மக் கதைகளை அவர் எழுதியிருக்கின்றார். இதன் பின் கல்கி நாவல்கள் மக்களிடையே செல்வாக்கு பெற்றன. மேனாட்டு தாக்கம், தழுவல் ஆகிய போக்குகளை இவர்களது நாவல்களில் நாம் காணலாம். கல்கியை பற்றி கானா சுப்பிரமணியம், கல்கி எழுதியதிலே அவருடையது எது மற்றவருடையது சிறப்பாக டூமாஸ், லியர்னார்ட், மெராக், லிட்டன் இவர்களுடையது எது எது என்று தீர்மானிப்பது சிரமமான விஷயம் என்று கானாசு குறிப்பிட்டிருக்கிறார். கல்கி விரும்பி போற்றும் ஆங்கில நாவலாசிரியர்கள் யார் யார் என்பதை பொன்னியின் புதல்வர் என்ற கல்கியின் வரலாற்றை வாழ்க்கை வரலாற்று நூலில் சுந்தர் பட்டியல் இட்டு காட்டியிருக்கின்றார். Tamil நாவலாசிரியர்களுள்ளும் கல்கி ஜனரஞ்சகமான புனைக்கதைகளை எழுதியோரை விரும்பியிருக்கின்றார். மறைமலை அடிகள் ஆங்கில மோகம் காரணமாக தாமும் புத்திலக்கியம் படைக்க விரும்பி நாவல் எழுதினார். குமுதவல்லி, அல்லி, நாகநாட்டரசி, கோகிலாம்பாள் கடிதங்கள் முதலிய புனைக்கதைகளை எழுதினார். குமுதவல்லி ஆங்கில நாவலொன்றின் தழுவல் என குறிப்பிட்டுள்ளார். மறைமலை அடிகள் த சோல்ஜர்ஸ் ஒய்ஃப் என்ற நாவல் குமுதவல்லி நாவலின் மூலக்கதை என்பர் தேப்போ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. புலவர் அரசு லைலா என்பதன் கதையே குமுதவல்லி நாவல் என்பர். ரெய்னால்ட்ஸ் நாவல்களில் வரும் நிகழ்ச்சிகளும் பிறவுமே மறைமலை அடிகளின் இந்நாவலில் காண கிடக்கிறது. மறைமலை அடிகள் இந்த நூலில் கூறியிருக்கிற முன்னுரை கருத்துக்களான ஆங்கில மூலக்கதை பற்றிய கருத்து, தூய செந்தமிழிலே நாவல் இயற்றப்படல் வேண்டும் என்ற சுட்டியமை, நமக்கு முன் திறமை மிக்க நாவலாசிரியர் எவரும் காணப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளமை ஆகிய மூன்று கருத்துக்களை கலாநிதி க. கைலாசபதி வன்மை மென்மைகளோடு மறுத்து உரைக்கின்றார்.
கோகிலாம்பாள் கடிதங்களில் ஆங்கில நாவலாக்கிய முன்னோடிகளின் உத்தியையே மறைமலை அடிகளும் கையாண்டிருக்கின்றார். ஆங்கிலங்கற்ற சுந்தரம் பிள்ளை லிட்டனின் மறைவழி என்ற நாவலிலிருந்தே மனோன்மணியத்திற்கான மூலத்தை பெற்றே எழுதினார். ஆங்கிலத்தை நன்கு பயின்ற இவர்கள் தமிழில் எழுதத் தொடங்கியதும் தடுமாறிப் பழமைக்கு அடிமைகளாயினர். மூல நூல்கள் தரம் குறைந்த விடத்தும் மக்கள் சார்பு, முற்போக்கு உணர்வு ஆகியன தழுவல்களில் எல்லளவேனும் இடம்பெறாமல் போயின. எஸ். எம். நடேச சாஸ்திரியாரின் நாவல்கள் பெரும்பாலும் தழுவல்களாகவே இருந்தன. அவர் எழுதிய நூல்களுள் ஒன்றான திக்கற்ற குழந்தைகள் நாவலில் காணும் நிகழ்ச்சிகளை தாக்கரே எழுதிய வெனிட்டி ஃபயர் என்ற நாவலில் வரும் நிகழ்ச்சிகளின் பாதிப்பே என்று கைலாசபதி எடுத்துரைக்கின்றார். இருப்பினும் தமிழ்நாட்டில் தாக்கரே என்று அழைக்க தகுதியுடையவர் மாதவையா என்றும் கூறுகின்றார். இருவரும் ஒரு நோக்கு உடையவர்கள். மற்றெல்லா அம்சங்களைக் காட்டிலும் கூறும் முறை ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. பரந்த காட்சி உடைய நாவல்களை படைத்து அளித்தமையாலும் ஆண் பெண் உறவை துணிவாக கையாண்டமையாலும் கூட ஒற்றுமை உண்டு என்று சொல்வார்கள். இந்த காலத்தில் தழுவல் நாவல்கள் வெகு அருமையாகவே வெளிவருகின்றன. நாவல் வளர்ச்சியினூடே சுத்தமான கலைத்தன்மை குன்றாத மொழிபெயர்ப்புகள் பெரிதும் பயன் தர வல்லன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.